வரஹ்மத்துல்லாஹி வரக்காது எல்லா போலும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தலைப்பு கொட்டி கிடக்கும் வேலை வாய்ப்புகளும் அதை பெறுவதற்கான வழிமுறைகளும் பொதுவாகவே நம்ம மாணவர்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா பள்ளியோ கல்லூரியோ படிக்கும் பொழுது அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய கேள்வி என்ன படிச்சு முடிச்சா வேலை இருக்காங்க யாருக்கு வேலை இருக்கு இன்ஜினியரிங் படிச்சா என்ன பண்றாங்க சுகியில் ஓட்டிட்டு இருக்கிறாங்க இன்ஜினியரிங்ல படிச்ச என்ன பண்றாங்க பிளிங்கிட் ஓட்டிட்டு இருக்கறாங்க ஒரு சயின்ஸ் கிராஜுவேட் என்ன பண்றாரு ஒரு பிளிங்கிட் ஓட்டிட்டு இருக்காரு சோ இதுல என்ன வேலை இருக்கு ஊபர் ஓட்டிட்டு இருக்காரு ஊபர்ல ஓட்டினா 30000 ரூபாய் சம்பளம் கிடைக்குது 20000 ரூபாய் சம்பளம் கிடைக்குது நம்ம ஏஞ்சி படிக்கணும் நாளுக்கு ஒரு பிளஸ் 2 படிச்சு முடிச்ச உடனே ஒரு வேலைக்கு போயிரலாமே என்று சொல்லக்கூடிய ஒரு கேள்வி வந்து பொதுவாகவே இருக்குது அது உண்மைதானா சோ இந்த இந்த கால கட்டத்துல என்னென்ன மாதிரியான வேலைகள் இருக்குது எவ்வளவு வேலை வாய்ப்புகள் இருக்குது அதை எவ்வாறு பெற்றுக்கொள்வது என்பதை குறித்து தான் ஒரு ஒரு சிறிய அறிமுகத்தை ஒரு முப்பது நிமிடத்தை நம்ம பார்க்க இருக்கிறோம் முதல்ல இருக்கிற கேள்வி என்ன படித்தவங்களுக்கு வேலை இல்லை இது உண்மைதானா அப்படின்னா இது ஒரு பச்சை பொய் படித்தவங்களுக்கு வேலை இல்லைன்ற ஒரு வார்த்தையே கிடையாது வேலைகள் இருக்குது இந்தியாவில் தமிழகத்தில் அரசு அரசு வேலை வாய்ப்புல தனியார் வேலை வாய்ப்புல வந்து எவ்வளவு வேலை வாய்ப்பு என்ற தவறுதான் பார்க்க இருக்கிறோம் இந்தியாவை பொறுத்தவரை இருபத்தி லட்சம் கம்பெனிகள் இருக்குது இந்தியா முழுவதும் பாத்தீங்கன்னா இருபத்தி லட்சம் கம்பெனிகள் இருக்கு ரிஜிஸ்டர் பண்ணப்பட்ட கம்பெனி ரிஜிஸ்டர் என்ன அப்படின்னு சொன்னா பார்மலா ஒரு அரசாங்கத்துல நான் அப்படி ஒரு கம்பெனி வச்சிருக்கிறேன் அதுக்கு ஒரு ரூல் இருக்கு ஒரு ஆக்ட் இருக்கு அது பிரகாரம் ஒவ்வொரு ஆண்டும் இந்த அந்த தகவலை வந்து அரசாங்கத்துக்கு சமர்ப்பிக்கக்கூடிய ஒரு கம்பெனிகள் வந்து பாத்தீங்கன்னா சுமார் இருபத்தி லட்சம் கம்பெனிகள் இருக்கு அதுல ஆக்டிவா ஒவ்வொரு வருஷம் பண்ணக்கூடிய கம்பெனி பாத்தீங்கன்னா பதினெட்டு லட்சம் கம்பெனிகள் இருக்கு

பிரைவேட் செக்டர் அப்படின்னா அக்ரிகல்ச்சர் தான் விவசாயம் தான் தொழில் சம்பந்தப்பட்ட ஒவ்வொருவரும் விவசாயம் அப்படிப்பட்ட வேலைகள் இருக்குது இருக்குதுல அதிகமாக வேலை தரக்கூடிய அவ்வளவு வேலைவாய்ப்புகள் அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்புகள் பார்க்க முடியுது தமிழ்நாடை பொறுத்தவரை ஒவ்வொரு ஆண்டும் எவ்வளவு வேலைவாய்ப்பு எடுக்கிறாங்க சுமார் இதுவரைக்கும் சுமார் பதினாலு லட்சம் வேலை வாய்ப்புகள் அரசாங்கத்தின் சார்பாக நடத்தப்படக்கூடிய தனியார் வேலை வாய்ப்பு முகாம்கள் மூலமாக மட்டும் சுமார் பதினாலு லட்சம் வேலை பொருள் கிடைக்குது ஸோ அவ்வளவு வேலை வாய்ப்புகள் கிடைக்குது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரசு வேலைகளை பொறுத்தவரை என்னென்ன அரசு வேலைகள் இருக்குது நமக்கு தெரிஞ்ச ஒரே அரசு வேலை என்ன டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் அது தவிர இருக்குதா அப்படின்னா நமக்கு வேற எந்த வேலை தெரியாது ஸோ என்னென்ன அரசு வேலை வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ssc னு சொல்வாங்க ஸ்டாப் கமிஷன் சோ அரசாங்க வேலை வாய்ப்புகள்ல அதிகமான அளவு வேலை வாய்ப்புகளை கொடுக்க கூடியது இவங்க தான் யாரை தாண்டி டிஎன்பிஎஸ்சியை தாண்டி ரயில்வேவை தாண்டி அதிகமான வேலை வாய்ப்புகளை கொடுக்க கூடியது யாரனா एसएससी தான் ரெண்டாவது யாரு ரெண்டாவது தான் ரயில்வேஸ் இருக்கிறாங்க சோ அவங்க என்னென்ன வேலைகள் கொடுக்கறாங்க இப்போ ரெண்டாவது பார்க்கலாம் மூணாவது பாத்தீங்கன்னா யூபிஎஸ்சி यूपीएससीனா என்ன ஐஏஎஸ் தேர்வு ஐபிஎஸ் தேர்வு என்டிஏ நேஷனல் டிஃபென்ஸ் அகாடமி போன்ற பல்வேறு வேலைகள் எடுக்கக்கூடியவங்க அடுத்து யார் இருக்கா பப்ளிக் செக்டார் யூனிட் சொல்லுவாங்க பப்ளிக் செக்டார் யூனிட் என்ன கல்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அனல் மின் நிலையம் அணுமின் நிலையம் இஸ்ரோ போன்ற பெரிய பெரிய அரசு நிறுவனங்கள்ல இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புகள் பெறக்கூடியவங்க தோராயமாக இருக்கு அது இல்லாம பாத்தீங்கன்னா ஆர்மியில ஏர்ஃபோர்ஸ்ல இப்படின்னு நிறைய வேலை வாய்ப்புகள் வந்து கொட்டி கிடக்குது எவ்வளவு கொட்டி கிடக்குது என்னென்ன மாதிரியான வேலைகளுக்கு ஆள் எடுக்கிறாங்க இப்ப என்ஐஏ இருக்கிறாங்க இப்ப உதாரணத்துக்கு தமிழ்நாடு போலீஸ் வந்து ஒருத்தர் கைது பண்ணணுங்க அதுக்கு என்ன வேணும் முதல்ல ஒரு அரஸ்ட் வாரண்ட் வேணும் அதுக்கு என்ன பண்ணிருக்கணும் உங்க மேல ஒரு கேஸ் இருக்கணும் அதுக்கு ஒரு சார்ஜ் ஷீட் போடப்பட்டிருக்கணும் ஒரு எஃப்ஐஆர் இருக்கணும் அதுக்கப்புறம் ஒரு அரஸ்ட் வாரண்ட் இருக்கணும் இது இருந்தா மட்டும்தான் ஒருத்தரை கைது பண்ண முடியும் ஆனா என்ஐஏ கைது பண்ணணும்னா எதுவுமே தேவையில்லை தமிழ்நாடு அரசனுடைய ஒப்புதல் தேவையில்லை கைது பண்ணிட்டு ஆறு மாசம் கழிச்சு என்ன பண்ணலாம் உங்களை என்னென்ன குற்றங்களுக்காக நான் கைது பண்ணிருக்கேன்னு சொன்னா போ அப்படிப்பட்ட அதிகாரமிக்க பதவி இப்போ நம்ம அமைச்சர்கள் வீடுகள்ல ரைடு போவாங்க யார் போவா தமிழ்நாடு அரசனுடைய அமைச்சர்கள் வீடுல சில ரைடு போவாங்க யார் ரைடு போவா அமலாக்கத்துறை போவாங்க இங்கிலீஷ் என்ன சொல்லுவாங்க அது பேரு என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் சொல்லுவாங்க

காங்கிரஸ் ஆட்சியில் கிரியேட் பண்ணா எதுக்கு யாராவது நாட்டுக்கு அச்சுறுத்தலா இருந்தாங்கன்னா அவங்கள வந்து கண்காணிக்கணும் கைது பண்ணணும்னு சொல்லி ஒரு அதிகாரம் கூட வச்சு கொடுத்தாங்க அதுக்கான எலிஜிபிலிட்டி என்ன போலீஸ் ஆகிறதுக்கு என்ன எடுத்துருக்கணும் ஒரு பிளஸ் டூ படிச்சிருந்தா போதும் டென்த் படிச்சிருந்தா போதும் எஸ்ஐ ஆகிறதுக்கு என்ன படிச்சிருக்கணும் டிகிரி படிச்சிருக்கணும் ஒரு என்ஐ அதிகாரி ஆகிறதுக்கு ஒருத்தர் சிபி அதிகாரி என்ன படிச்சிருக்கணும் தெரியுமா ஒரு டிகிரி படிச்சிருந்தா போதும்

சிஜிஎல் சொல்லுவாங்க கம்பைன் கிராஜுவேட் லெவல் எக்ஸாமினேஷன் சொல்லுவாங்க டிகிரி படிச்சவங்களுக்கு எட்டாவது படிச்சிருக்கமா அதுக்கு ஒரு எக்ஸாம் இருக்கு எம்டிஎஸ் சொல்லுவாங்க ஸோ இப்படிப்பட்ட பதவிகள் போனீங்கன்னா என்ஐஏ ஆஃபீஸில் சிபிஐ ஆஃபீஸில் நார்கோட்டிக்ஸில் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டில் எவ்வளவு பெரிய அதிகாரம் இருக்கக்கூடிய பதவிகளில் கூட என்ன பண்ணலாம் நம்ம உட்கார முடியும் ஸோ இப்படிப்பட்ட பதவிகள் போகிறதுக்கு இருக்கக்கூடிய அருமையான வாய்ப்பு தான் என்னது எஸ்எஸ்சி ஒவ்வொரு ஆண்டும் ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க முஸ்லீம்களை யாராவது ஒருத்தர் அப்ளை பண்ணுவோமா பண்ண மாட்டோம் சரி பிரிப்பேர் பண்ணுறது கஷ்டமா நம்ம டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எழுதுவோம் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எல்லாம் படிக்கணும் யாரும் எழுதிருக்கீங்களா டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எல்லாம் படிக்கணும் தமிழ் புக் படிக்கணும் வேற என்ன படிக்கணும் சயின்ஸ் படிக்கணும் வேற என்ன படிக்கணும் பழைய கொஸ்டின் வேற என்ன ஹிஸ்ட்ரி படிக்கணுமா ஜாகிரபி படிக்கணுமா சிவிக் படிக்கணுமா மேக்ஸ் சரி இருக்கணுமா இவ்வளோ படிக்கணும்ல எஸ்எஸ்சி படிக்கணும்னா ரெண்டே ரெண்டு தான் ஒன்று ஆப்டிடியூடு இன்னொன்று இங்கிலீஷ் மூணாவது கரண்ட் அஃபேர்ஸ் மூணே மூணு டாபிக் தான் இந்த மூணு டாபிக்கை நீங்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா நீங்க ரயில்வேக்கும் போக முடியும் எஸ்எஸ்சிக்கும் போக முடியும் ரயில்வேக்கும் போக முடியும் ரெண்டுக்கும் போகிற ஒரே சிலபஸ் தான் ஒரே டைம்ல ஒரு அதிகாரமிக்க பதவிகளை போய் உட்கார்றதுக்கான ஒரு அற்புதமான வாய்ப்பு ஒவ்வொரு ஆண்டும் மாதிரி எண்பதாயிரம் ஃபெயில் எடுக்கிறாங்க ஒவ்வொரு வருஷமும் ஆனால் யாரும் அப்ளை பண்றது ரயில்வே போறோம் ரயில்வேல ஏராளமான வேகன்சிஸ் இருக்கு ரயில்வேல பார்த்தீங்கன்னா டைம் என்ன என்னென்ன ஆஃபீஸர்ஸ் எல்லாம் பார்ப்போம் ட்ரெயினில் போயிருக்கீங்களா யாராவது ட்ரெயினில் யாராவது போயிருக்கீங்களா நீங்கள் யாரை பார்ப்போம் டிடிஆரை பார்ப்போம் டிடிஆர் என்ன படிச்சிருக்கணும் தெரியுமா டிடிஆர் வர்றதுக்கு டிகிரி எம்பிபிஎஸ் பிஇ பிடெக் கேட் எக்ஸாம் ப்ளஸ் டூ படிச்சிருந்தா ஒரு பிளஸ் டூ படிச்சிருந்தா ஒரு ரயில்வேல இவ்வளவு முக்கியமான ஒரு பதவிக்கு போக முடியும்ல பிளஸ் டூ படிச்சா எவ்வளவு சாலி கொடுக்கலாம் ஒரு கடைக்கு வேலை எடுக்க எடுக்கிறேன் கேஜி எவ்வளவு சம்பளம் கொடுப்பாங்க பிளஸ் டூ படிச்சா இருக்கேண்ணா

எந்த குரூப் கிடைக்கலையா அபிகா மட்டும் சொல்லுவாங்க எந்த காலம் கிடைக்கலையா அபிகா மட்டும்னு சொல்லுவாங்க அப்படி ஒரு காலம் இருந்தது ஆனா பாத்தீங்கன்னா டூ ஜி ஊழல் நடந்திருக்கலாம் யார் சொன்னா யார் சொன்னா சிஏஜின்ற ஒரு நிறுவனம் தான் டூ ஜியில ஊழல் நடந்திருக்கலாம்னு சொன்னாங்க அப்புறம் இல்லன்னு கோஸ்ட்ல வந்தது அது ஒரு பக்கம் இருக்கட்டும் சோ இப்படிப்பட்ட இடத்துல சிஏஜியில வேலை பார்க்கலாம் நீங்க எங்க வேலை பார்க்கலாம் அரசாங்கம் சரியா செயல்படுதான்னு சொல்ற இடத்துல வேலை பார்க்கறதுக்கான ஒரு அடிப்படையான ஒரு பதவியை நீங்க இருக்க முடியும் ஸோ அப்படிப்பட்ட வேலைகள்லாம் நமக்கு இருக்கு அது இல்லாம இந்தியன் ஆமில ஏர் ஃபோர்ஸ்ல ஏர் ஒரு எக்ஸாம் இருக்கு எவ்வளவு சேல்ரி நீங்க என்டிஎன்னு ஒரு எக்ஸாம் இருக்கு நேஷனல் டிஃபென்ஸ் அகாடமி திரும்ப இருக்காது நேஷனல் டிஃபென்ஸ் அகாடமி ப்ளஸ் டூ படிச்சிருந்தா படிக்கக்கூடிய மாணவர்கள் மட்டும்தான் எழுத முடியும் டிகிரி படித்தவங்க எழுத முடியாது ப்ளஸ் டூ படிச்சவங்க எழுதுனா போதும் உங்களுக்கு முத மாதம் சம்பளமாக ரெண்டு லட்ச ரூபா கிடைக்கும் ரெண்டு லட்சம் ரூபா உங்களுடைய வேலைகள்லாம் ஒரு முக்கியமான வேலை ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸருக்கு ட்ரைனிங் கொடுக்கக்கூடிய வேலை எப்படிப்பட்ட வேலை ப்ளஸ் டூ படிச்சிருந்தால் போதும் ஸோ இப்படி நிறைய அரசு வேலைகள் இருக்குது நம்ம அதை பற்றிய வித அடிப்படை அறிவும் இல்லாமல் இருக்கிறோம் தெளிவு இல்லாமல் இருக்கிறோம் விழிப்புணர்வும் இல்லாமல் இருக்கிறோம் இப்போ அது இல்லாமல் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் இருக்குது குரூப் டூ இருக்குது குரூப் த்ரீ இருக்குது ஸோ இந்த மாதிரியான நிறைய வேலை வாய்ப்புகள் கொட்டி கிடக்கு இப்போ இதை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறது இந்த எக்ஸாமை நாலு விதமாக பிரிக்கலாம் ஒன்று ஹை இன்டென்சிட்டி எக்ஸாம்னு சொல்லுவாங்க என்னது யூபிஎஸ்சி

மட்டும் மட்டான்னு சொல்லி சில தேர்வுகள் இருக்கு அப்படிப்பட்ட தேர்வுகளும் இருக்குது அது இல்லாமல் டைப்ரைட்டிங் தெரிஞ்சிருக்கா அதுக்கு எக்ஸாம் இருக்கு எனக்கு ஷார்ட் அண்ட் தெரியுமா என்னங்க ஆகணும் செலவாகும் எவ்வளோ செலவாகும் ஒரு லட்ச ஆகுமா ஷார்ட் அண்ட் படிக்கிறதுக்கு டைப் பண்ணி ஒரு லட்ச ரூபா ஆகும்மா பத்து லட்ச ஆகுமா இருபதாயிரம் ரூபா இருந்தால் போதும் இருபதாயிரரூபா இருந்தால் நீங்கள் ப்ளஸ் டூ பிடிச்சிருக்கீங்க ஒரு டிகிரி படிச்சிருக்கீங்க தமிழில் இங்கிலீஷில் ஒரு ஷார்ட் அண்ட் டைப் ரைட்டிங் ஷார்ட் அண்ட் தெரிஞ்சதா இந்த வேலையை லட்டு மாதிரி அள்ளிடலாம் லட்டு மாதிரி இப்போ டிஎன்பிசி குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுதுவாங்க எக்ஸாம் வந்து கொஞ்சம் ஒரு மீடியமாக இருந்ததா நீங்கள் முஸ்லீமாக பிசி முஸ்லீமாக இருந்தால் உங்களுக்கு கட் ஆஃப் நூற்றி எண்பது இருக்கும் நூற்றி எண்பது எண்பத்தஞ்சு இருக்கும் அதாவது முந்நூறுக்கு நூற்றி எண்பது எடுத்தால் உங்களுக்கு கிடைக்கும் நீங்கள் டைப்ரைட்டிங் தெரியுமா ஷார்ட் ஹேண்ட் தெரிஞ்சுமா நூற்றி இருபது இருந்தால் கிடச்சிடும் நூற்றி இருபது இருந்தால் கிடச்சிடும் எஸ்எஸ்சி தேர்வில் அதே தான் டைப்ரைட்டிங்கா ஷார்ட் ஹேண்டா ஸோ அதுக்கு ஏற்றார் போல் உங்களுக்கு என்ன பண்ணும் வேலைகள் ரொம்ப ரொம்ப எளிமையாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது ஸோ அப்படிப்பட்ட வேலை வாய்ப்புகள் நோக்கி கொஞ்சம் அவேர்னஸ் தெரிஞ்சுக்கேன் ஸோ நான் ஒரு வேலை எப்படி அணுகிறது சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் என்னென்ன வேலைகள்லாம் இருக்குது ஸோ நான் எதை டார்கெட் பண்ண போகிறேன் யுபிஎஸ்சியாக யூபிஎஸ்சி இருக்கா இல்லையா ஸோ யூபிஎஸ்சி பண்ண போகிறேன்னா டிஎன்பிசி குரூப் பண்ணல ஏன் டென்ன பார்க்க போகிறேன் இல்லை நான் வந்து எஸ்எஸ்சி பண்ண போகிறேன்னா எஸ்எஸ்சி ஈக்குவலண்டாக என்னென்ன எக்ஸாம்லாம் இருக்குது என்ன டெக்னிக்கல் நான் டெக்னிக்கல் இருக்குது இதுக்கு என்ன என்னென்ன அவேர்னஸ் நமக்கு இருக்குது நமக்கு என்னென்ன மாதிரியான எக்ஸாம் இருக்குது எக்ஸாம் பேட்டர்ன் என்ன நீங்கள் யூடியூப்பில் பார்த்தோன்னா அவ்வளோ வீடியோஸ் இருக்குது எவ்வளவு எளிமையாக நீங்க யார பார்த்தாலும் சரி நீங்க யூபிஎஸ்சி இருந்தாலும் சரி டிஎன்பிசி குரூப் ஃபோரா இருந்தாலும் சரி குரூப் ஒன் இருந்தாலும் சரி எஸ்எஸ்சி இருந்தாலும் சரி யாரை கேட்டாலும் சொல்றது என்ன நான் படிக்கணும்னு முடிவு பண்ணேன் நான் கவர்மெண்ட் ஜாப் ஒன்று முடிவு பண்ணேன் ஒரு எட்டு மாசம் உழைச்சேன் ஒன்பது மாசம் உழைச்சேன் இன்னைக்கு அரசு அதிகாரியா இருக்கேன் ரெண்டே ரெண்டு தான் வேணும் ஒன்று என்ன முடிவு இதுதான் என்னுடைய என்னுடைய ஜாப் வந்து கவர்மெண்ட் ஜாப் போடுறேன் ரெண்டாவது என்ன ஹார்ட் ஒர்க் தெளிவா பிளான் பண்ணி ஒரு நெறிமுறைப்படுத்தப்பட்ட ஒரு வேலையை நம்ம பண்ணோம்னா லட்டு மாதிரி ஈஸியாக அதெல்லாம் ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கு போனால் எவ்வளோ சரமம் தெரியும்ல ஒரு விஏ ஓட்ட ஒரு கையில் வாங்கணும்னா ஒரு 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 அதிகார்ட கையில் தங்குறது எவ்வளோ சிரமம் தெரியும் ஒரு விஏவோட அதிகாரம் தெரியுமா டிஎன்பிசி குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுதுறோம் டிஎன்பிசி இருக்கக்கூடிய த லோவஸ்ட் எக்ஸாம் அதான் இருப்பதிலேயே ரொம்ப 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 கம்மியான எலிஜிபிலிட்டி இருக்கக்கூடிய ஒரு தேர்வு என்ன டிஎன்பிசி குரூப் ஃபோர் படிச்சு ஆகலாம் விஏவாகலாம் ஆனால் அது ஆனால் எவ்வளோ எவ்வளோ நன்மை பண்ணலாம் தெரியுமா ஒரு ஜமாத் செய்யக்கூடிய ஒரு மாநிலம் செய்யக்கூடிய நன்மையை ஒரு ஆள் பண்ண முடியும் ஒரு ஆள் பண்ண முடியும் அவ்வளவு அதிகாரம் இருக்கும் அந்த கிராமத்தை அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய பத்து பதினஞ்சு கிராமத்தை புரட்டி போட்டுடலாம் அந்த கிராமத்தில் முஸ்லீம்களை குறித்த ஒரு எண்ணம் இருக்கும்ல அதை மாற்றிடலாம் ஒரு ஆள் நீங்கள் நினச்சிங்கன்னா அவ்வளவு நன்மையான நலத்திட்ட உதவிகளை செய்யக்கூடிய எல்லா வேலைகளுக்கும் ஒரே ஒரு பச்சை இங்கு அது யாரு பிஏஓ போற கலெக்டர் இல்ல ஆர் இல்ல அதெல்லாம் ரொம்ப பெரிய வேலைகள் தான் மறுப்பு மறுக்கல ஆனா டிஎன்பிஎஸ்சி குரூப் போரை நீங்க சரியா படிச்சு ஒரு இரையச்சத்தோட தௌஹீதுவாதியா இருந்தாங்கன்னா அல்லா பார்த்துட்டு இருக்கிறான் நான் செஞ்சா எனக்கு மறுமையில் நண்பான்னு ஒரு செஞ்சார் அப்படின்னா அந்த பதினஞ்சு இருபது கிராமம் இருக்குல்ல இஸ்லாத்தை குறித்தவங்க அவங்க பார்வையே மாறிடும் ஏன்பா இந்த பாய் லஞ்சம் வாங்க மாட்டிருக்காரு இந்த பாய் வந்து ஒரு ஃபார்ம் கொடுத்தா கையெழுத்து போட்டு தான் கொடுத்தேன் ரெண்டாயிரம் ரூபா கிடைக்குது இந்த பாய் வந்து கொடுத்தா ஒரு ஃபார்ம் கையெழுத்து கொடுத்தேன் அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மருத்துவ காப்பீடு கொடுத்துருக்காங்க நான் தள்ளுமணி தான் தள்ளிட்டு போகிறேன் எனக்கு கழுது போட்டு கொடுத்தாரு என் பையனுக்கு ஸ்கூல்லேருந்து ஸ்காலர்ஷிப் கொடுத்துருக்காங்க எப்போ நான் வந்து விவசாயியாக தான் இருக்கேன் எனக்கு ஒரு ஃபார்ம் கொடுத்துருக்காரு என் பையனுக்கு கல்வி கொடுக்குறாங்க ஒரு மாற்றுத்திறனா இருக்காரு ஒரு ஒரு பெண்மணியாக இருக்கிறாங்க தைல கிடைக்குது யாருக்கு எல்லாத்துக்கும் ஒரே ஒரு கையில் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் உலகத்தில் அப்படிப்பட்ட எளிமையான ஒரு தேர்வு கிடையாது ஒரு டிகிரி படிச்சிருந்தான்னா ஐம்பத்தெட்டு வயசு வரைக்கும் எடுதலாம் ஐம்பத்தெட்டு வயசு வரைக்கும் நீங்கள் தேர்வில் தேர்வான யார் எடுத்துக்கிட்டாலும் சரி ரொம்ப தெளிவாக கேட்டு பாருங்க எட்டு மாதம் ஒன்பது மாத உழைப்பு எடுத்து அவங்களை கற்றுக்க முடியும் அதுக்கு நேரம் இந்த பக்கம் போகிறோம் அப்படின்னு சொன்னால் பிரைவேட் செக்டர் அரசு அரசு துறை ஒரு பக்கம் இருக்கு ரெண்டாவது பிரைவேட் செக்டர் இருக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி அதிகமானது வந்து அக்ரிகல்ச்சர் அதை நம்ம விட்டுடலாம் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா சுமார் எண்பத்தி லட்சம் பேர் இருபது லட்சம் பேர் முப்பது லட்சம் பேர் நிறைய வேலைகள் இந்தியா முழுசும் கொட்டி கிடக்கு முன்னாடி சொல்லிருப்பாங்கல்ல வேலைகள் இருக்கு உதாரணம் ஏன் நிறுவனத்தை எடுத்துக்கிறோம் என் நிறுவனத்தில் எனக்கு கீழே ஒரு எட்டு வேக்கன்சி இருக்கு இது வரைக்கும் ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது பேர் என்ட்ரி பண்ண ஒரு ஆள் எடுத்திருக்கேன் ஒரு ஆள் எடுக்கிறதுக்கு எத்தனை பேர் எடுக்க வேண்டிய பண்ண வேண்டியது இருக்கு நாற்பது ஐம்பது பேர் என்ட்ரி பண்ணாலும் எப்பா எவனால் கொஞ்சமாக சொல்லியிருக்கடா சொன்னாங்களா கம்யூனிகேஷன் என்ன சாஃப்ட் ஸ்கில்னா என்ன எதுவும் தெரியாது ஏன் தெரிய மாட்டிருக்குன்னா இது பண்ணால் எனக்கு என்ன வேலை எனக்கு கிடைக்கக்கூடிய வருமானம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும் நமக்கு மைண்ட் செட் என்ன பரோட்டா மாசத்துக்கு முப்பதாயிரம் பி காமர்ஸ் முப்பதாயிரம் ஊபர் முப்பதாயிரம் சம்பாதிக்கலாம் ஆனா இன்ஜினியர் எட்டாயிரம் சம்பாதிக்கலாம் அந்த ஆஸ்பெக்ட் என்ன பண்றோம் ஒரு பிரைவேட் ஜாப் அனுப்புறோம் நீங்க சரியான ஒரு கண்ணோட்டத்தில் வேலைக்கு போனீங்க அப்படின்னா சரியான கம்யூனிகேஷன் இருந்தது அப்படின்னு சொன்னா ஒரு பதினைந்து இருபது வருடத்தில் அவங்க சேல்ரி ஒரு கோடி ரூபாய் டச் பண்ணிடு பதினைஞ்சி இருபது வருஷத்தில் உங்கள் ஆனுவல் சேல்ரி உங்கள் மாத சம்பளம் எட்டரை லட்ச ரூபா இருக்கும் நல்ல சரியான முறையில் நீங்கள் ட்ராவல் பண்ணிங்க அப்படின்னா அவ்வளோ அதான் அந்த ஒரு எக்ஸாம்பிள் போட்டு ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் தாண்டிடுச்சா உங்கள் சேல்ரி முப்பது லட்ச ரூபாலேருந்து ஒரு கோடி ரூபா வரைக்கும் ஸோ இப்படிப்பட்ட ஒரு டைவர்ஸிஃபைடு உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய இருக்குது அதுக்கு என்ன வேணும் முதல்ல முயற்சி பண்ணணுங்க நல்ல மார்க் எடுங்க நல்லா படிங்க வேலையை தேடுறது எப்படி பண்றது இப்ப படித்தவர்கள் இருக்கக்கூடிய ரெண்டாவது முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னா எதை படிச்சா என்ன வேலை இருக்கு இதுக்கு வேறு யாரையும் எக்ஸாம் சொல்ல சொல்லிக்கிறேன் நான் எம்எஸ்சி படித்தேன் படிச்சு முடிச்சிட்டு படிச்சிட்டு இருக்கும் போது ரெண்டாவது வருஷம் நெருங்குது முடிய போகுது கேம்பஸ் இன்ட்ரிவி வராங்க கேம்பஸ் இன்ட்ரி எங்க வராங்கன்னா ஹைதராபாத்ல இருந்து ஒரு மருந்து கம்பெனில இருந்து படித்தது கெமிஸ்ட்ரி எதுக்கு மருந்து கம்பெனிலேருந்து இன்டர்வியூ எடுக்க வராங்க அப்படின்னா என் கலிக்கு தான் சொன்னாங்க எப்பா கெமிஸ்ட்ரி படித்தா மருந்து கம்பெனியில் வேலை இருக்குவா தெரியாதா அப்படின்னு கேட்டாங்க இப்படி தான் நம்ம அவேர்னஸ் இருக்கு நான் என்ன படிக்கிறேன் எனக்கு என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு என்னென்ன என்னென்ன டிபார்ட்மெண்ட்ஸ்லாம் என்ன என்னென்ன கம்பெனிஸில் வேலையை போக முடியும் என்னென்ன செக்டாருக்கு போக முடியும் எந்தெந்த செக்டாரில் என்னென்ன வேலை இருக்கு எந்தெந்த வேலையெல்லாம் எப்படி க்ரோத் இருக்கு எந்த க்ரோத் இல்லாமல் இருக்கு ஸோ இதெல்லாம் தெரியாமல் வேலையை சூஸ் பண்ணக்கூடாது ஒரு கம்பெனி ஐடியில் போகிறோம் ஒரு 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 மேனுஃபேக்சரிங் செக்டார் போகிறோம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் எல்லாம் படித்தவங்க நிறைய வேலைகள் ஓப்பர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருந்தாலும் கூட நான் படித்தா எந்த துறைக்கு போகணும் நான் குவாலிட்டிக்கு போகணுமா ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் போகணுமா வேறு ஸ்கில் போகலாமா மார்க்கெட்டிங் போகலாமா ஸோ இதில் இருக்கக்கூடிய சேலஞ்சஸ் என்ன ஸோ இந்த வேலைக்கு போனால் நான் அடுத்தடுத்து என்னென்னா படிக்கணும் என் ஸ்கில்லை டெவலப் பண்ண என்ன பண்ணணும் நான் இப்போ வந்து ஒரு மார்க்கெட்டிங்கில் இருக்கிறேன் அப்படின்னா நான் என்னென்ன அடிஷனல் கோர்சஸ்லாம் நான் படித்தா எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எண்பது போன்ற நம்ம விஷயங்கள கத்துக்கிறோம் நீங்க பிரைவேட் செக்டரை பொறுத்த வரைக்கும் யூஸ்வலா பாப்பீங்க கூகுள்ல எட்டு லட்சம் பேரை வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க மைக்ரோசாப்ட்ல ஒரு ஐம்பதாயிரம் பேரை வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க இந்த கம்பெனியில எட்டாயிரம் பேரை வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க ஏன் அனுப்புறாங்க தெரியுமா பாத்திருக்கீங்களா இந்த நியூஸ் பாத்திருக்கீங்களா ரொட்டீனா பாப்பீங்க பெரிய பெரிய கம்பெனில பத்தாயிரம் பேர் இருபதாயிரம் பேர் முப்பதாயிரம் பேர் என்ன பண்ணுவாங்க அனுப்பிக்கிட்டே இருப்பாங்க யார் அவங்க ஏதாவது டுபாவூர் காலேஜில் படித்தவங்களா நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாதவங்களா யார் ட்ரெண்டில் இல்லாதவங்க ட்ரெண்ட்னா என்ன ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி ஷர்ட் போடுறதில்ல இன்றைக்கு என்ன டெக்னாலஜி வந்துருக்கு இந்த டெக்னாலஜி நம்ம என்ன பண்ணணும் யார் அது தெரியலையோ இப்போ சொன்னாங்கல்ல இப்போ இந்த ஒரு கம்யூனிகேஷனில் எமோஷனல் இன்டெலிஜென்ஸில் உள்ள அடிப்படையான விஷயத்தில் இது ஒரு முக்கியமான விஷயம் என்ன கரண்ட் ட்ரெண்டில் என்ன இருக்குது அது தெரிஞ்சிங்கன்னா ப்ரைவேட் செக்டாரில் உங்களுக்கு கோடிக்கணக்கான அவைலபிள் கொட்டி கிடக்குதுங்க நீங்கள் எடுத்து நீங்கள் அழுறது கிள்கிறது நம்ம கையில் தான் இருக்குது ஸோ அவ்வளவு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து நிறைய கிடைக்குது நம்ம என்ன பண்ணுறதில்ல அந்த மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டிஸை வந்து நம்ம தேடி அதை போய் எடுக்கிறது இல்லை ஸோ வேலைவாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் அரசு துறையாக இருந்தாலும் சரி ஒவ்வொரு வருஷமும் தோராயமாக ஒரு ஒரு ரெண்டு லட்சம்லேருந்து ஒரு இருபது லட்சம் வேலைவாய்ப்புகள் வந்து அரசு மட்டுமே கொடுக்குது எண்பதாயிரம் சாரி எண்ப ஒரு எட்டு லட்சம் வேலைவாய்ப்புகள் வந்து கவர்மெண்ட் செக்டார் மூலமாக கிடைக்குது ப்ரைவேட் செக்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பதுலேருந்து ஒரு கோடி வேலைவாய்ப்புகள் வந்து ஒவ்வொரு வருஷமும் கொடுக்குறாங்க ஆனால் நம்ம அதுக்கு தயாராக இல்லை அதுக்கு என்ன முதல்ல குவாலிஃபிகேஷன் ரெண்டாவது கம்யூனிகேஷன் ஏற்கனவே சொன்னாங்க கம்யூனிகேஷன் இருக்கிறது ஸ்கில்லை டெவலப் பண்ணுறது இப்போ நான் ஒரு ஃப்ரெஷ்ஷராக இருக்கிறேன் நான் காலேஜ் படிச்சுட்டு இருக்கேன் நான் என்ன பண்ணுறது நான் ஃப்ரெஷ்ஷராக இருக்கேன் காலேஜ் படிக்கிறேன் இப்போ நான் என்ன பண்ணுறது அதை சொல்லி என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேன் இப்போ நான் ஃப்ரெஷ்ஷராக இருக்கிறேன் அப்படின்னா முதல்ல என்ன நம்ம இருக்கக்கூடிய பெரிய சேலஞ்ச் என்னென்னா எந்த கம்பெனிலையும் ஃப்ரெஷ்ஷராக ஈஸியாக எடுக்க மாட்டேன் ஏன் அப்படின்னா உங்களை எடுத்து ஒரு ஏ ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷம் வரைக்கும் என்ன பண்ணணும் ட்ரெயினிங் கொடுக்கணும் அதுக்கு அவனுக்கு கொடுக்க வேண்டிய செலவு உங்களுக்கு சம்பளம் கொடுத்து இடம் கொடுத்து கம்ப்யூட்டரை கொடுத்து சாப்பாடு போட்டு வண்டியை கொடுத்து செலவு பண்ணணுமான்னு யோசிப்பாங்க ஸோ உங்களுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கம்மியாக இருக்கும் அதுக்கு என்ன பண்ணுறது நீங்கள் அதை முடித்த உடனே டிகிரிக்கு முடித்த உடனே முதல்ல ஏதாவது இன்டர்ன்ஷிப் பண்ண முடியுமா எங்கேயாவது ஃப்ரீயாக இருந்தாலும் சரி உங்களால் ஒரு ஒரு சர்டிஃபிகேஷன் கோர்ஸ் பண்ண முடியுமா இல்லை ஏதாவது ஒரு ஸ்கில்ஸை டெவலப் பண்ண முடியுமா ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு காசு வேணுமா அதுவும் இல்லை ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு நிறைய

ஸோ நான் ஃப்ரண்ட் அண்ட் பேக் அண்ட் பண்ண போறேன் விட்டுருங்க ரெண்டாவது அதில் என்னென்ன கோர்ஸ்லாம் பண்ணலாம் ஸோ ரெண்டாவது இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய என்னென்ன கம்பெனிஸ்லாம் இருக்குது பார்த்துருங்க இப்போ யூஸ்வலாக அவங்க சேலஞ்சு பார்த்தீங்கன்னா அதிகமான இப்போ கரண்ட் ட்ரெண்ட்ல இருக்கக்கூடிய விஷயம் சொல்லணும் சாஃப்ட்வேர் கம்பெனியாக இருக்கட்டும் ப்ரைவேட் கம்பெனியாக இருக்கட்டும் ஒரு ஆளை எடுக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகுதான் முப்பத்தி நாள் ஆகுதுன்றாங்க ஒரு ரெக்வஸ்டை ஃபில்அப் பண்ணுறதுக்கு முப்பத்தஞ்சு நாள் ஆகுது ஒரு இன்டர்வியூ வந்து இப்போ வந்து ஆயிரம் நூறு பேர் அப்ளை பண்ணுறாங்கன்னா இன்டர்வியூ கூப்பிடாது வேற மூணு பேர் தான் கூப்பிடுறாங்க ஏன் レジーム குவாலிட்டியா இல்ல இன்டர்வியூ பண்ணவங்க எல்லாம் ஆப்ட் லட் பேர் இருக்காங்க ஒண்ணல மூணு பேர் தான் கூப்பிடுறாங்க இப்படி நிறைய புள்ளி இருக்கு என்ன உங்களுக்கு டேட்டால நம்ம ஸ்கில்ஸ் டெவலப் பண்ணிட்டீங்களா முதல்ல انا இன்டர்வியூக்கு போங்க ஆமா ஆக சொல்லுதுன்னா பாத்தீங்கன்னா மூணாவது இன்டர்வியூல தான் அவரேஜா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மூணாவது இன்ட்ரில் தான் செலக்ட் ஆகிறாங்கன்னு டேட்டா சொல்லு ஸோ முதல்ல ஃபெயில் ஆகலாம் ரெண்டாவது ஃபெயில் ஆகலாம் முதல்ல ஏன் ஃபெயில் ஆச்சு அதுக்கான காரணத்தை புரிஞ்சுக்கிட்டு அதை எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது என்பது போன்ற தவளை பாருங்கள் ரெசியூமை எப்படி குவாலிட்டியாக பண்ணுறது எல்லாமே நமக்கு இப்போ நிறைய ஆட்டோமேஷன் டூல்ஸ் இருக்கு ஜிபிட்டியாக இருக்கட்டும் இல்லை நிறைய ஏஐ டூல்ஸ் இருக்குது நம்ம என்ன பண்ணுறோம் அதை யூஸ் பண்ணுறோன்ற பேரில் நம்ம மூளையை பயன்படுத்துகிறதே இல்லை

ஒரு சின்ன இன்சிடெண்ட் வந்து மொத்த மொத்தம் இவர் செலக்ட் ஆகாமல் வேணாமான்னு முடிவு பண்ணுறது வேணாலும் இருக்கலாம் உங்களை வெல்கம் பண்ணுறதா இருக்கலாம் டெல்மியாக போட்டு யூர் செல்ஃபாக இருக்கலாம் இல்லாட்டி உங்களை ஹாபியாக இருக்கலாம் உதாரணத்துக்கு என்னுடைய ஃப்ரெண்டை வந்து ஒருத்தர் இன்டர்வியூ பண்ணான் உங்கள்கிட்ட கேட்டாலும் வந்து உங்கள் ஹாபி என்ன நம்ம என்ன சொல்லுவோம் எல்லா ஜூமில் இருக்க ஹாபி என்ன என்ன ஹாபி என்ன ரீடிங் புக்ஸ் லிசனிங் மியூசிக் முஸ்லீமாக ரீடிங் புக்ஸ் பிளேயிங் கிரிக்கெட் ரீடிங் புக்ஸ் பிளேயிங் செஸ் அவ்வளோதானே அவர் ஃபிஷிங்னு போட்டிருந்தார் மீன் மிடி பேன் போட்டிருந்தார் அவர் மேனேஜர் ரோலுக்கு அப்ளை பண்ணியிருந்தார் உனக்கு கேட்டாங்க என்னப்பா ஃபிஷிங் நான் ஏன் பண்ணுறேன் இப்போ நீங்கள் வந்து என்ன பிளேயிங் ரீடிங் புக்ஸ் அவர் என்ன கேட்கலாம் என்ன புக் படிச்சிங்க ரீசெண்டாக ரீசெண்டாக வந்து நம்ம ஜமாத்தில் போடுற வாராந்திர மாதாந்திர இதில் நம்ம படிக்க மாட்டோம் நடுநிலை சமுதாயத்தை தொட்டு பார்க்க மாட்டோம் நம்ம என்னத்தை படிக்க அப்படி தானே சொல்லுவோம் அதுவும் தெரியாது நமக்கு ரீடிங் புக்ஸ் என்ன புக்கு படித்த உனக்கு தெரிஞ்ச ஆத்தர் யார் அவர் என்ன புக் பப்ளிஷ் பண்ணார் எதுவும் தெரியாது ஸோ அவர் கேட்குறாங்க என்ன ஏன் ஃபிஷிங்னு கேட்டாங்க இல்லை நான் மீன் பிடிக்கிறதுக்கு நான் தூண்டில் வச்சு மீன் ரொம்ப ஆசை ஏன்னா என்னுடைய அடுத்தடுத்த செக்டர் போகும்போது எனக்கு வந்து நிறைய இருக்கணும்னு நான் எதிர்பார்க்குறேன் நல்ல பொறுமையா இருக்கணும் நினைக்கிறேன் எனக்கு வந்து அமைதியா இருக்கணும் ஒரு ஒரு செக் ஒரு வேலை செஞ்சா பிளான் பண்ணி பண்ணணும் என்னுடைய எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணணும் அதுக்காண்டி பண்ண ஏன் பண்ண அப்படின்னா மீன் பிடிக்க போவேன் மீன் போடுவேன் தூண்டிலாம் போட்டு பண்ணுவேன் சில நேரத்துக்கு மீன் கிடைக்கும் சில நேரத்துக்கு கிடைக்காது சில நேரத்துக்கு நிறைய மீன் கிடைக்கும் சில நேரத்துக்கு கிடைக்காது கிடைச்சாலும் கிடைக்கல அப்படின்னு எனக்கு அது வந்து பேஷன்ஸை நல்லதோ கெட்டதோ அதை வந்து ஈக்குவலாக ட்ரீட் பண்ணுறதுக்கான ஒரு கேரக்டரை பில் பண்ணுறதுக்கு இந்த ஹாபி உதவி பண்ண உதவி பண்ணிச்சு அப்படின்னாங்க அந்த ஒரு பதிலுக்காக அந்த ஆள் எடுத்தாங்க ஸோ ஒரு ஒரு பதில் நீங்கள் டெக்னிக்கலாக தாண்டி இப்போ சொன்னாங்கல்ல சாஃப்ட் ஸ்கில் இதெல்லாம் இருக்குது ஒரு இன்டர்வியூவில் நடக்கக்கூடிய ஒரு சின்ன விஷயம் உங்கள் உங்கள் இன்டர்வியூடைய போக்கையே மாற்றிடும் உங்கள் செலெக்ஷன் ப்ராசையே மாற்றிடும் இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன்னு என்னுடைய கலி கோத்தர் அது ஒரு பொண்ணு ஆஃபிஸ்குள்ளே போகிறாங்க இன்டர்வியூக்கு போகிறாங்க இன்ட்ரிவியூ போகும்போது என்ன பண்ணுறாங்க அந்த இன்ட்ரிவியூ ரூம் திறக்கிறான் ஏ கம்னு கேட்குறாங்க ஆ உள்ளே வாங்கன்றாங்க உள்ள தட்டிட்டு உள்ளே போகிறாங்க அந்த டோர் லாக்கர் இருக்குல்ல தட்டிட்டு கீழே விழுந்துட்டாங்க எப்படி இருக்கும் நமக்கு இன்ட்ருவியூவர் மூணு பேர் உட்காந்துருக்கிறாங்க நான் உள்ளே போகிறேன் தட்டி கீழே விழுந்திருக்கேன் அப்படியே பாப்புறப்பா என்ன உழுந்துருக்கேன் ரெஸ்யூம் அங்க பேக் இங்கேன்னு கிடைக்குது என்ன பண்ணுவோம் நம்ம என்ன பண்ணிடுவோம் பிடிச்சா பாருங்கள் ஓட்டம் நின்றது பஸ் ஸ்டாண்ட் தான் அப்படிதான் நிற்போம் அப்புறம் என்ன என் அந்த பொண்ணு உட்காருது அவங்க டோர் கேள்வி கேட்குறாங்க ஹவு டு யூ ஃபீல் அப்படின்னு கேட்குறேன் நம்ம என்ன சொல்லுவோம் நம்ம என்ன சொல்லுவோம் என்ன சொல்லலான்ஜி ஆ நான் கவனிக்கல நான் கவனிக்கல நெக்ஸ்ட் நல்லா வந்துடுறேன் அப்படிதான் சொன்ன வேற எதாவது சொல்லலாமா சாரி சார் ஐ மேட் அ மிஸ்டேக் அந்த பொண்ணு சொல்லிச்சு ஐ ஹவ் ஃபாலன் இன் டு த கம்பெனி அப்படின்னு சொல்லிச்சு நான் கம்பெனிக்கு உள்ளே விழுந்துட்டேன்னு சொல்லிச்சு அந்த பொண்ணுக்கு எந்த கேள்வியும் இல்லாமல் எடுத்தாங்க எவ்வளோதான் சோ எது இன்டர்வியூல எது தீர்மானிக்கும் சோ இது எப்படி கான்ஃபிடன்ட் வரும் அப்படினு சொன்னா நீ இன்டர்வியூ பிரिपेयर பண்ணா மட்டும் தான் அந்த கான்ஃபிடன்ட் வரும் டெல் மீ டபுள்ஸ் என்ன சொல்ல போறேன் டெக்னிக்கலா என்ன கேள்வி கேட்க போறாங்க என்ன மாதிரி கேஸ் क्वेश्चंसலாம் கேட்க போறாங்க என்ன பதில் கேட்க போறாங்க ஹாபி பத்தி கேட்டா நான் சொல்ல போறேன் உங்களுடைய ஸ்ட்ரெngthனா என்ன வீக்னஸ்னா என்ன எல்லாத்துக்கும் நான் பிரिपेयर பண்ணாதான் இந்த கான்ஃபிடன்ட் வரும் இல்லட்டி என்ன வராது இந்த கான்ஃபிடன்ட் வராது சோ இன்டர்வியூல பொறுத்த வரைக்கும் ஈஸியா சக்சஸ் பண்ணலாம் ஆனா என்ன எந்த இன்டர்வியூல தோத்தாலும் சரி அடுத்த என்ன நான் எதை கரெக்ட் பண்ணணும் எதை இம்ப்ரூவ் பண்ணணும் எந்த ஜாப் இருக்கு அது என்ன க்ரோத் இருக்குன்னு பார்த்து கரெக்டான வேலையை தேர்ந்தெடுங்க ரெண்டாவது அந்த கேரக்டர் அந்த அந்த ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி உச்சகட்டத்தை அடைவதற்கு நான் என்னென்ன திறமையை வளர்த்துக்கணும் என்னென்ன கம்யூனிகேஷன் வளர்த்துக்கணும் அதை பிளான் பண்ணிக்காங்க மூணாவது சார் ஸ்கில் சொன்ன சின்ன சின்ன விஷயங்களாக இருக்கணும் நான் எப்படி என்னுடைய கேரக்டராக என்னுடைய ஆஸ் அ ஹியூமன் பீயிங்காக ஆஸ் அன் எம்ப்ளாயியாக எப்படி ஐ பிஏ வேல்யூ அடிஷன் டு த கம்பெனி என்பதை நீங்கள் ப்ரூவ் பண்ணிட்டீங்கன்னா கிடைக்கக்கூடிய லட்சக்கணக்கான வாய்ப்புகளில் ஈஸியாக அள்ளிடலாம் ஸோ நீங்கள் அந்த மாதிரி வேலைகள் எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் உங்கள் வீடு மட்டுமில்லை உங்கள் உறவினர்கள் உங்கள் குடும்பம் உங்கள் தெரு உங்கள் சமுதாயம் அடுத்த கட்டத்திற்கு கொண்டு போவதற்கான இளைய வாய்ப்பாக இருக்கும் ரொம்ப முப்பது நிமிஷத்தில் எவ்வளோ சுருக்கமாக சொல்ல முடியுமோ சொல்லியிருக்கோம் அரசு வேலைவாய்ப்புகளுக்கு கூடுதலாக கவனம் செலுத்துங்க எஸ்எஸ்சின்னு ஒரு தேர்வு இருக்குது என்டிஏன்னு ஒரு தேர்வு இருக்குது டிஎன்பிஎஸ்சி தேர்வு இருக்குது ரயில்வே தேர்வுகள் இருக்குது அதே மாதிரி ஜட்ஜஸ் போன்ற தேர்வுகள் இருக்கு ஸோ இந்த மாதிரியான தேர்வுகளுக்கும் நீங்க முயற்சி பண்ணுங்க உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் சரி உங்களுடைய மாவட்ட கிளை மாணவனை தொடர்பு போங்க உங்களுக்கான வழிகாட்டுதலை காட்ட இரவு நாடு நாள் மாணவர் நீ தயாராக இருக்குன்னு சொல்லி சொல்லி கொண்டு என்னுடைய உரிய நிறைவு செய்கிறேன் வாக்கு தவணை சுந்தரபுல அலமின் அஸ்லாம் வலைக்கம் வரமத்துலாஹி வரகாத்து